நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மகான்களும் அற்புதங்கள் நிகழ்ச்சியில் ஒருத்தரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அவரை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் அவரை பற்றி உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆத்ம நமஸ்காரம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆத்ம நமஸ்காரம் அப்படின்னும் போதே நான் யாரை பற்றி பேச வரேன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ் சிவானந்த பரமஹம்சர் அவரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவர் நிகழ்ச்சி அற்புதங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவானந்த பரமஹம்சர் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஆன்மீகத்தை தாண்டி இந்த உடலை ஒழுங்காக பார்த்துக்கணும், நம்ம உள்ளத்தை ஒழுங்காக பார்த்துக்கணும் அப்படின்றத வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ எல்லாருமே இப்போ நிறைய பேர் நம்ம சாமியார் பார்த்துருப்போம், இதை பண்ண மந்திரம், இது பண்ண சக்தி, இது அதுன்னு சொல்லிட்டு மந்திரங்களை சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து மந்திரங்களை சொல்லாமல் நீங்கள் வந்து யோகா மாதிரி பண்ணுங்கள், நீங்கள் வந்து இந்த சித்த வித்தையை பயிலுங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நம்ம உடலை ஒழுங்காக பார்த்துக்கிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசும் நல்லாயிருக்கும், நம்ம சிந்தனைகளும் நல்லாயிருக்கும் அப்படின்றத அவர் எல்லா இடத்துலையுமே நிரூபிச்சுட்டு இருந்தார். ஸோ அவர் பண்ண அற்புதங்களில் சில விஷயங்கள் பார்க்கலாம். ஒரு முறை வந்து ஒருத்தர் வராரு. அவர் வந்து ஒரு டாக்டர். அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி சாமி நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் இந்த யோகாலாம் பண்ணால் வந்து உடல் வந்து ரொம்ப வலிமையாகும், ரொம்ப வஜ்ரமாட்டம் இருக்கும் உடல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா சாமி? அப்படி அவ்வளோ வஜ்ரமாக இருக்கும் அப்படின்னா எப்படி ஒரு சாமியார் மேலே அணுகுண்டு போட்டால் கூட வெடிக்காதான்னு சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக சொல்கிறார். உடனே இவர் என்ன பண்ணுறாரு, சிரிச்சுக்கிட்டே சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் உங்ககிட்ட இருக்கிறதுல ஷார்ப்பான கத்தி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு நான் வச்சுருக்க நைஃப் வந்து ரொம்ப ஷார்ப்னஸ் அது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதை எடுத்துகிட்டு வாங்கன்றார். எதுக்கு இவர் எடுத்துகிட்டு வர சொல்கிறாருன்னு தெரியல. சரி நம்ம போய் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்தோடனே அந்த கத்தியை வந்து என்னோடய காலில் வந்து கீறுங்க, காலில் வந்து கத்தியை குத்தி இதை உள்ளே அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சாமி விளாட்றீங்களா, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்றாரு. இல்லைப்பா நான் தான் சொல்கிறேன்ல, சப்போஸ் அப்படி கத்தி உள்ளே போனால் கூட நீயும் டாக்டர் தானே, நீயே வந்து ஸ்டிச்சஸ் போட்டுற போகிறல, அப்புறம் என்ன நீ பண்ணு அப்படின்றார். இல்லை இல்லை என்னால் முடியாதுன்னு நான் சொல்கிறேன் நீ பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. சரி இவர் இவ்வளோ சொல்கிறாரு, சரி நம்ம ரொம்ப ஆழமாக கிழிக்க தேவையில்ல, சும்மா லைட்டாக வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அந்த கத்தியை வச்சு முழங்கால வந்து குத்துறாரு. கத்தி உள்ளேயே போக மாட்டேங்குது. ஏன்னா அது ரொம்ப ஷார்ப் நீடல்ன்றதுனால, ஷார்ப் நைஃப்ன்றதுனால இப்படி வச்சா அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போய் அந்த சதையை வந்து பிரேக் பண்ணி உள்ளே போகும். பட் ஆனால் இது உள்ளே போகலை. உடனே ஒரே ஒரு நம்ம லேசாக வைக்கிறதுனால தான் போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருக்க இருக்க ப்ரெஷர் அதிகமாக கொடுக்குறாரு. அப்பயும் அந்த கத்தி கொஞ்சம் கூட நகரல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அழுத்தி குத்துறாரு. அப்போ தான் அங்கே ஒரு ஷாக்கான ஒரு விஷயம் நடக்குது. அவர் வச்சிருந்த அந்த நைஃப் வந்து அப்படியே வளையுது. அதாவது உள்ளே போகாமல் அப்படியே வளையுது. அதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப ஷாக்கு. ஏன்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி உடல் அப்படி இருக்கும், உடல் வஜ்ரமாக இருக்கும், இதெல்லாம் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, இதெல்லாம் உண்மையாக இருக்காது, இதெல்லாம் சும்மான்ற மாதிரியே நமக்கே இந்த மாதிரி ஒரு காட்சியை நம்ம பார்க்கலன்னா நம்மளும் அதை மாதிரி தான் நினப்போம். ஆனால் அவர் கண் முன்னாடியே அந்த நைஃபை குத்தி அந்த நைஃபை வளைச்சி இதெல்லாம் உண்மைதான், இந்த வஜ்ரன்றது இந்த உடல் வலிமை வஜ்ரம் அப்படின்றது உண்மைதான் அப்படின்றத அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நிரூபிச்சிருக்காரு. உடனே நான் அப்படி பேசுனது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சாமிஜி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போனார். இது ஒரு அற்புதம். இது இல்லாமல் சாமிஜி இன்னும் நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. ஒரு முறை சுவாமிஜியும் இன்னொருத்தரும் நின்று பேசிட்டு வந்திருக்காங்க. அப்போது பக்கத்தில் கரண்ட்டு கம்பம் அந்த ஒயர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அது வந்து 33 கிலோ வாட்ஸ் இருக்கிறது. அது வந்து போயிட்டுருக்கு. சாமி பார்த்து சாமி உடம்பு மேலே பட்டு இதுவாகிட போகுது, ஷாக் அடிச்சிட போகுது அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுக்கு அவர் சிரிச்சுட்டே, எது இதெல்லாம் ஷாக் வருமா அப்படின்னு சொல்கிறார். இவர் இல்லைங்க, அது வீட்டு கரண்ட்டு மாதிரி கிடையாது, அது ரொம்ப ஹை வோல்ட்டு, அதை தொட்டால் உடலே எரிஞ்சு போகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மின்சாரம் அதில் தாக்கும், நீங்கள் அதனால் அங்கே நிற்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். இவர் ஒன்று சிரிச்சுட்டு, இது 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 தொட்டால் வந்து உடம்பே எரிஞ்சிரும்ன்றியா அப்படின்றாரு. ஆமாம் சாமி, இது வந்து வீட்டு கரண்ட்டோட அதிகம், கண்டிப்பாக தொட்டால் உடல் எரிஞ்சிற அளவுக்கு ஷாக் அடிக்கும், இதில் பட்டு உயிர் போனவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி இரு இதானே அப்படின்னு சொல்லிட்டு இதை இப்படி தொட போகிறாரு. உடனே அவர் அங்கே இருக்கிறவங்க, சாமி சாமி வேணாம், ஏன் இந்த விபரீத விளையாட்டு, இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே சாமி என்ன பண்ணுறார், கையை வச்சு அந்த கரண்ட்டு கம்பத்தை இப்படி அடிக்கிறார். ஆக்சுவலாக இதே வேறு யாராவது ஹியூமனாக இருந்து தெரியாமல் ஒரு சில பேர் கிட்ட போகும்போதே அந்த வோல்ட் அடிக்குது. இவர் வந்து இப்படி கை வச்சு அதை ஓங்கி இப்படி அடிக்கிறாரு. அடித்தது அந்த ஒயர் வேகமாக ஆடுதே தவிர்த்து இவருக்கு எதுவுமே ஆகலை. உடனே எல்லாருக்குமே ஷாக். அது எப்படி சாமி நீங்கள் தொட்டிக்கு உங்களுக்கு கரண்ட்டே ஷாக் அடிக்கல அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அவர் சொல்கிறார், இந்த மனசையும் உடலையும் கட்டுப்படுத்தி கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதை வேணால் தாங்கக்கூடிய சக்தி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இந்த அற்புதமான அந்த விஷயத்தை பார்த்தோன்னே அங்கே இருந்தவங்க வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, எப்பட்றா இது சாத்தியம், எப்பட்றா இவர் பண்ணார், இவர் வந்து ஒரு கடவுளுக்கு நிகரானவர் அப்படின்ற மாதிரி அங்கே வந்து எல்லாருமே வந்து கொண்டாட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய சீடர்களோட நடந்து சாமிஜி போயிட்டுருக்காங்க. அப்படி சாமிஜி நடந்து போயிட்டுருக்கும்போது ஒரு ரோடு கிராஸ் பண்ணிட்டு போகும்போது அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே ஒரு சீடரை கூப்பிட்றாரு, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சீடரும் வர்றாரு. சொல்லுங்கள் சாமிஜி அப்படின்னோடனே, அந்த மாதிரி ஒரு பேரை சொல்லி, இந்த போ உள்ளே போ, இந்த பேரை சொல்லு, அங்கே ஒரு பேஷண்ட் இருப்பார் உள்ளே, அவரை வந்து கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அந்த சீடர் என்ன பண்ணுறாரு, ஒரு வேளை ஏதாச்சும் வார்டில் இருக்கிறவர் தான் கூப்பிட சொல்கிறாருன்னு நினச்சிட்டு இவர் போயிட்டு பேரை சொல்லி, இவர் கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க இந்த பேரில் வந்து ஒருத்தர் தான் அட்மிட் ஆனார், அவரும் வந்து பார்த்திங்கன்னா இறந்துட்டார், இப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா மார்ச்சரியில் தான் இருக்கார், நீங்கள் கூப்பிடணும்னா மார்ச்சரிக்கு போய் தாங்க கூப்பிடணும் அப்படின்னு சிரிச்சிங்கன்னு சொல்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, சீடர் அங்கேருந்து நடந்து வந்து, சாமிஜி நீங்கள் சொன்ன மாதிரி போய் கேட்டேன், அவங்க யாரும் பெட்டில் இல்லை, மார்ச்சரியில் இந்த மாதிரி பிணவரையில் தான் இருக்காங்க, இங்கே யாரும் இல்லைன்னு சொல்கிறாங்க சாமிஜி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொன்னேன், உள்ளே போய் கூப்பிடுதுன்னு சொன்னேன், அது ஏன் பிணவரையில் இருந்தால் நீ போய் கூப்பிட மாட்டியா, அங்கே போய் கூப்பிடு அப்படின்னு சொல்கிறார். சீடருக்கு ஒரே தயக்கம், என்னடா அது அவர் இறந்துட்டாரு, அவர்கிட்ட போய் கூப்பிடுன்னு சொல்கிறாரு, என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு யோசனையோட போகிறார். போயிட்டு அங்கே மார்ச்சரியில் பேரை சொல்லி கேட்குறாரு.
நீங்கள் சொந்தக்காரா பாடி வாங்கறதுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் ஒரு நிமிஷம் சொல்லுங்கள், அவரை வெளியே கூப்பிடுறாங்க அப்படின்னோடனே அங்கே இருக்கிற, யோ லூசாயா நீ, அவர் இறந்துட்டாரு, அவர் வந்து இப்போ வந்து பிணமா இருக்காரு, அவரை போய் கூப்பிடுனா கூப்பிட்டு அவர் ஏஞ்சி வந்துடுவார், என்னையா பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்க திட்டுறாரு. இல்லைங்க நீங்கள் ஒரு நிமிஷம் அவர் முகத்தை மட்டும் காமிங்க, நான் பார்த்துட்டு போயிடுறேன்னு சொல்கிறாரு. அப்புறம் உள்ளே போயிட்டு அந்த டோரை, ஃப்ரீசர் டோரை ஓப்பன் பண்ணி அவர் வெளியே எடுத்தோடனே, உங்களை சாமிஜி கூப்பிட்றாங்க வாங்க அப்படின்னோடனே கை காலெலாம் அசையுது. ரெண்டாவது வாட்டி உங்களை சாமிஜி கூப்பிட்றாங்க, சிவானந்த பரமஹம்சர் உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னோடனே கண்ணை திறக்கிறாரு. உடனே சுற்றி இருக்கிறவங்களாம் அந்த இடத்த விட்டு ஓடுறாங்க. ரொம்ப பதட்டமாகுது. ஏன்னா அவர் 2-3 நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அவரை பிணவரையிலையும் வச்சுருக்காங்க. ஆனால் அவர் வந்து திடீர்னு சாமிஜி கூப்பிட்றாங்க அப்படின்னோடனே அவர் அங்கேருந்து எந்திரிச்சு உக்காடுறாரு. அப்புறம் அங்கேருந்து எந்திரிச்சு வெளியே வந்து சாமிஜிக்கு வந்து வணக்கம் சாமிஜி அப்படின்றாரு. நீ இதுக்கு முன்னாடி உன் வாழ்க்கையில் பண்ண கர்மா எல்லாம் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் நீ என் கூட பயணிக்க ஆரம்பி, நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கூட்டிகிட்டு போகிறதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி சிவானந்த பரமஹம்சர் வந்து ஏகப்பட்ட விஷயங்களும் ஏகப்பட்ட அற்புதங்களையும் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ வந்து உடல்நிலையில் கோளாறு இருக்குது, எனக்கு வந்து மன அமைதியும் கிடைக்கல, உடல் அமைதியும் கிடைக்கல அப்படின்றவங்கன்னா சிவானந்த பரமஹம்சர் அருளிய சித்த வித்தையை வந்து நீங்கள் பயிலலாம். உங்கள் உடம்பை வந்து எப்படி கட்டுக்கோப்பாக வச்சுக்கலாம், நீங்கள் வந்து எப்படி தினமும் தியானம் பண்ணலாம், எப்படி மனசையும் உடலையும் எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே அவர் ஒரு புத்தகமாகவும் கொடுத்துருக்காரு. அவர் சீடர்கள் இன்றளவிலும் அவர் சீடர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து சிவானந்த பரமஹம்சர் பண்ண அற்புதங்கள் மற்றும் சக்திகளை பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் இன்னும் நிறைய மகான்களும் அவர்கள் பண்ண அற்புதங்களையுமே நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.